நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ரெண்டு செய்தி பார்க்க போகிறோம். முதல் செய்தி, வேகமெடுக்கும் அதிமுக, ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து சம்பவம் இருக்கிறது. ரெண்டாவது செய்தி, அதிமுக பாஜக கூட்டணி தான் வெற்றி பெற போகுது, திமுகவே ஒப்புதல் வாக்குமூலம், கண்ணில் தெரியும் மரண பீதி, பிதற்றல் அதிகமாகி போய்விட்டது. உண்மையாகவா அப்படின்னு கேட்பீங்க. இந்த பிதற்றுகின்ற நிகழ்வை முதல் செய்தியை பார்த்துடலாம். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும்.
இன்னைக்கு வந்து தமிழே பேச தெரியாதவர்கள் தமிழ்நாட்டை ஆள நினைக்க டெல்லியிலிருந்து ஆள நினைக்கிறார்கள். இதை வந்து தடுப்பதுதான், இதை எல்லோரும் ஒன்றிணைப்பது தான், ஒரே அணியில் கொண்டு வருவதுதான் இந்த செயல் திட்டத்தின் நோக்கமாகும்.
நம்ம வில்சன் அவர்கள் திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர், எம்பியாவும் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? டெல்லியிலிருந்து தமிழகத்தை ஆள பார்க்கின்றார்கள், தமிழே தெரியாதவர்கள் தமிழ்நாட்டை ஆள பார்க்கின்றார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுலேருந்து என்னப்பா தெரியுது அப்படின்னு கேட்பீங்க. திமுகவுடைய மைண்ட் செட்டு என்னவா இருக்குது? அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற போகுது, நாம தோத்துற போறோம். அப்படி அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர். ஆனா எடப்பாடி பழனிசாமி தான் ஏகப்பட்ட ஊழல் பண்ணியிருக்கிறாரு, அதனால அவரு தன்னிச்சையாக ஆள முடியாது. amitshah விசாரணை அமைப்புகளை வச்சு எடப்பாடி பழனிசாமியை மிரட்டிட்டு டெல்லியிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை வச்சு ஆள போறாங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் ஆட்சியில் இருந்தார். அந்த தருணத்தில் நீட் எக்ஸாமை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி உதய் மின் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஜெயலலிதா எதெல்லாம் வேண்டாம் என்று சொன்னாங்களோ அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் தான் வந்தது. கை சுத்தமாக இருக்கணுமே, அந்த கை சுத்தமாக இல்லாதனால amitshah அழுத்தம் கொடுத்து அன்னைக்கு பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இப்போ அதிமுக பாஜக ஆட்சி வரப்போகிறது. எடப்பாடி பழனிசாமி தானே ஆள போறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆள போறது கிடையாது, amitshah தான் ஆள போறாரு டெல்லியிலிருந்து, மொழியே தெரியாம அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக மைண்ட் செட் ஆனது நாம தோத்துட போறோம், அதிமுக பாஜக ஆட்சி தான் வரப்போகுது. ஆனா அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்தாலும் எடப்பாடியாருடைய ஆட்சியில பங்கு கேட்க போறது கிடையாது. மொத்த ஆட்சியுமே வந்து டெல்லியிலிருந்து தான் நடத்த போறாங்க. எடப்பாடி பழனிசாமி டம்மி தான் அப்படின்ற மைண்ட் செட்டு தான் முதல்வருக்கு இருக்குது. ஏன்னா மதுரை போனாலும் நம்ம முதல்வர் வந்து என்ன சொல்றாரு? டெல்லியிலிருந்து ஆள பார்க்கின்றார்கள், டெல்லிக்கு தமிழகம் என்றைக்கும் அடிப்பணியாது அப்படிங்கிறாரு. திருப்பத்தூர் போனாரு, டெல்லியிலிருந்து ஆள பார்க்கின்றார்கள், நாங்கள் ஆள விட்டுருவோமா அப்படின்னு வந்து சொல்றாரு. மொத்தத்தில் அதிமுக பாஜக கூட்டணியானது வெற்றி பெற போகுது என்று திமுக நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
ஒன்று, அமித்ஷாவுடைய ஆளுமையை பார்த்து அந்த வார்த்தையை சொல்றாரா, இல்லை தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக மீது வெறுப்புல இருக்கிறாங்க, எவன் ஓட்டு போட போறான், நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்தா கூட வாங்கிக்கின்னு இதெல்லாம் நம்ம பணம் தானே, நாம ஏன் திமுக ஓட்டு போடணும், கடைசி நேரத்துலயாவது கையில் காசு கொடுத்தானா பாவி, ஒயின் ஷாப் வச்சு கொள்ளடிச்சான், கிரனேட்டுகளை விற்று கொள்ளடிச்சான், மணலை வச்சு கொள்ளடிச்சான், போதைப் பொருள் விற்று கொள்ளடிச்சான், மொத்த தமிழகத்தையும் சுரண்டி திமுக காரன் கொள்ளடிச்சான், ஆனால் கடைசி நேரத்துலயாவது கையில் காசு கொடுத்தானே, ஆடா போதுண்டாப்பா சாமி அப்படின்னு வாங்கிக்கின்னு அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட போறாங்க அப்படின்னு முதல்வருக்கு தெரிஞ்சு போச்சா என்னவோ தெரியல. எங்க போனாலும் சரி, திமுக கூட்டணி கட்சிகளா இருக்கலாம், திமுகவே இருக்கலாம், எல்லாரும் சொல்றது கூட்டணிக்கு யாருங்க தலைமை தாங்குவது, எடப்பாடி பழனிசாமியா இல்ல அமித்ஷாவா? தமிழகத்துல கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு, அதுல பாஜக இடம்பெறும் என்று சொல்றாரு அமித்ஷா, இதை எடப்பாடி பழனிசாமி தானே சொல்லணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து உளர்றார். ஸோ திருமாவளவனுடைய மனசுலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்க போகுது. அதை எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுங்க, என் தலைமையில் மட்டும்தாங்க ஆட்சி, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உறுதிப்படுத்தணுமா இல்லையா? ஆட்சியை பிடிக்க போகிற கட்சி அதிமுக ஏன் வந்து பங்கு தரணும் அமித்ஷாவுக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக சொல்லணுமா? திருமாவளவன் அவர்கள் சொல்றார். அப்போ திருமாவளவனுடைய மைண்ட் செட்ல என்ன இருக்குது? அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்க போகுது. முத்தரசன் அப்படிதான் சொல்றாரு. இரண்டாவது கி வீரமணி அவர்கள் தொண்ணூத்தி ரெண்டு வயசாகி போச்சு, பாவம் ஓய்வு பெறலாம், ஆனா அவருடைய தூக்கத்தை கலைத்திருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணி. அவரு நேத்து என்னங்க பாஜக கிட்ட போயிட்டு அதிமுகவை அடகு வைத்து விட்டீர்களே, சமூக நீதி காத்த வீராங்கனை என்று சொல்லிட்டு ஜெயலலிதாவுக்கெல்லாம் பட்டம் கொடுத்தோம், இடஒதுக்கீடை உறுதி செய்ததற்கு காரணமாக அதிமுக என்ன இருந்தாலும் ஒரு திராவிட இயக்கம், ஒரு திராவிட இயக்கமானது ஆரியர்கிட்ட போய் அடிமையாகலாமா? என்னதான் ஆட்சியை பெற்று தருகின்றார்கள் என்பதற்காக ஒரு ஆட்சி சுகத்துக்காக பதவி சுகத்துக்காக அதிமுகவை அடகு வைப்பதா அப்படின்னு கி வீரமணி அவர்களும் சொல்றார். அப்போ திமுக தலைமையும் சொல்லுது, திமுக கூட்டணி கட்சிகளும் சொல்லுது, திமுகவினுடைய தாய் கழகமாக இருக்கக்கூடிய திராவிட கழகமும் சொல்லுது, அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறப்போகுது, ஆட்சியில பங்கு அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி ஏன் மறுக்கல அப்படிங்கிறாங்க. காங்கிரசினுடைய செல்வ பெருந்தகை அவர்கள் ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் நிலையில் தான் இருக்குது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியை தான் உறுதிப்படுத்துவார் போல இருக்குது, கூட்டணி முடிவாகி போய்விட்டது என்று சொன்னார். ரெண்டாவது modi அவர்களை இப்போதெல்லாம் ரொம்ப அதிகமாக புகழ்கின்றாரு, தன்னுடைய சொந்த பையனை தான் வந்து திட்டுறாரு டாக்டர் ராமதாஸ். ஆனால் modi அவர்களை நேற்று கூட புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. ஒருவேளை சமரசம் ஆகிடுவாங்களோ, சமரசம் ஆளுனா கூட பரவாயில்ல, அதிமுகவுடன் ஒன்றிணைந்து விடுவார்களோ பையனும் அப்பனும், அதை எப்படியாவது தடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருடைய அறிவுறுத்தின் பேர்ல நேற்று டாக்டர் ராமதாஸை போய் சந்திச்சாரு செல்வ பெருந்தகை அவர்கள். பாருங்க, அன்புமணி வேண்டுமானால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போட்டோம், கட்சியே உங்க பின்னாடி தான் இருக்குது, பெருபெரும் தலைகள்லாம் உங்க பின்னாடி தான் இருக்கிறாங்க, மொத்த தொண்டர்களும் உங்க பின்னாடி தான் இருக்கிறாங்க. நீங்க பாமக என்ற பெயருடனே வந்து திமுக கூட்டணியில் இணைஞ்சிருங்க, திருமாவளவன் கிட்ட நான் வந்து பேசிட்டேன் அப்படின்னு செல்வ பெருந்தகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சந்திச்சாரு. நேற்று வீட்டிலே போய் சந்தித்து செல்வ பெருந்தகை அவர்கள் பாமக பிளவிலேயே இருக்கட்டும், ரெண்டு பிளவாக பிரிந்து ஒன்று அதிமுக ஒன்று திமுகவுக்கு போட்டோம் அப்படின்ற வேலையை பார்க்குறாரு. இப்படி வேலை பார்த்து கொண்டே வந்துட்டவர் பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. அப்போ செல்வ பெருந்தகை சொல்றாரு, அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பங்கு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? அதை எடப்பாடி பழனிசாமி தானே கூட்டணிக்கு தலைமை தாங்குறாரு. அமித்ஷா சொல்லிட்டாரு இல்லையா? அப்போ எடப்பாடி பழனிசாமி தானே சொல்லணும். அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி அறிவிக்கின்ற போது எடப்பாடி அமைதியா இருந்தாரு. இப்போ கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு, இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் திமுக, இப்படி எல்லா கட்சிகளும் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்க போகுது அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. மொத்த பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிதற்றல் அதிகமாகி போய்விட்டது. பேசுறது கூட ஏதாவது லாஜிக்கா பேசுறாங்களா பாருங்களேன். பாருங்க, எத்தனை பேர் அதிமுக கூட்டணியுடன் இணைந்தாலும் சரி, விஜயே இணைந்தாலும் சரி, அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறாதுங்க. பாஜக தமிழகத்துக்கு என்னங்க பண்ணிருக்குது? மீண்டும் திமுக தாங்க ஆட்சிக்கு வரும், நீங்க பயப்பட தேவையில்லைங்க. அவங்க கூட்டணி என்கின்ற போது வெற்றி பெறலாம் என்பதற்காக ஒன்று சேர்க்கின்றார்கள். அவங்கள குறை சொல்ல முடியாது, அவங்க வெற்றி பெற மாட்டாங்க, நாங்க தான் வெற்றி பெறுவோம். அவங்க கூட்டணி ஆட்சியா இருந்தா என்ன, இல்ல தனித்த ஆட்சியா இருந்தா நாங்க ஆட்சிக்கு வந்தா தானேங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சிக்கு எப்படி ஒத்துக்கலாம்? அதிமுகவுடைய மானத்தை வாங்கிட்டாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு தன்மானம் இல்லையா அப்படின்னு ஊடகத்துல வந்து ஒரு நெறியாளர் கதறுகின்றான். அப்போ தமிழகத்துல இப்போதே வந்து அதிமுக பாஜக ஆட்சி நடப்பது போலவே தெரிகிறது. என்ன பேசணும் என்று தெரியாம பேசிட்டே இருக்கிறாங்க. தமிழ் தெரியாதவர்கள் தமிழ்நாட்டை ஆள பார்க்கின்றார்களாம். ஏப்பா, திமுக தலைமை எந்த மாநிலத்திலிருந்து வந்தவர்னு தெரியுமோ வில்சன் அவர்களே? அதனால கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்துகிட்டு கல்லெறியக்கூடாது. நமக்கு தலைமை தாங்குகின்றவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கோல்ல வந்தவங்க தான் அப்படின்ற ஒரு பெயர் இருக்குது. கலைஞர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கோல்ல பிறந்து தான் திருவாரூர்ல வந்து குடியேறினாரு. முத்துவேல் என்று சொல்லப்படுகின்ற முதல்வருடைய தாத்தா எங்க பிறந்தாரு? கலைஞர் எங்க பிறந்தாரு?
அவங்க ஏன் திருவாரூரில் வந்து குடியேறினாங்க? இந்த விவரம் எல்லாம் வில்சனுக்கு தெரியாதா? அதனால டெல்லியிலிருந்து ஆள பார்க்கின்றார்கள் அப்படின்னு சொல்றதும், தமிழே தெரியாதவர்கள் தமிழ்நாட்டை ஆள பார்க்கின்றார்கள் சொல்வதும் கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்துக்கிட்டு கல்லெறிகிற மாதிரி இருக்குது. மல்லாக்கா பார்த்துக்கிட்டு விட்டத்தை பார்த்து எச்ச உமிழ்வது போல இருக்கிறது. அதனால தமிழ் தெரியாதவர்கள் தமிழ்நாட்டை ஆள பார்க்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற போது ஒரு விதத்தில் லாஜிக்காக தான் தெரியுது. ஏன்னா நம்ம முதல்வர் ஐயா பொறுத்த வரைக்கும் தமிழ் நல்லா பேசுறாரு இல்லையா? வெளி மாநிலத்தவராகவே இருந்தாலும் தமிழ் நல்லா பேசுறாரு இல்லையா? இத்தனை நாளும் நம்ம வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் குடும்பத்தை வெளி மாநிலத்தவர் என்று சொன்னது கிடையாது. எப்போ அமித்ஷாவை வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியிலிருந்து தமிழ் தெரியாதவர் இங்கே வந்து ஆளை பார்க்குறாங்கன்னு சொன்னாங்களோ அப்போ நாமளும் உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ரெண்டாவது, சோனியா காந்தி பிரதமராக வேண்டும் என்று டெல்லிக்கு படையெடுத்தவங்க யாரு? சோனியா காந்தி எந்த ஊருக்காரங்க? எந்த நாட்டு குடியுரிமை பெற்றவர்களாக இருந்தாங்க? அதனால சோனியா காந்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு தலைவராக இருக்கலாம், இந்தியாவை ஆள பார்க்கலாம். ஆனால் இந்தியாவினுடைய மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய அமித்ஷா தமிழகத்தை ஆளக்கூடாதா? தவர் அமித்ஷா ஆளக்கூடாது, அவங்களுக்கு தமிழ் தெரியல அப்படின்னு சொல்லாதீங்க. இந்தியாவில் பதினெட்டு மாநிலத்தை பாஜக ஆண்டுட்டு இருக்குது. அத்தனை மாநிலத்திலையும் ஊழல், அந்த மாநிலத்தினுடைய எல்லா வளங்களையும் கொள்ள அடிச்சுக்கிட்டு அப்படியே டெல்லிக்கு போயிட்டாங்க. அமித்ஷா புள்ள சம்பாதிச்சது எவ்வளோ தெரியுமா? அமித்ஷா சம்பாதிச்சது எவ்வளோ தெரியுமா? மோடி சம்பாதிச்சது எவ்வளோ தெரியுமா? ஒவ்வொரு மாநிலத்திலும் போய் பாஜக ஆட்சியை பிடிச்சிச்சுன்னா அந்த மாநிலத்தை அப்படியே சுரண்டிடுறாங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு கிடையாது. ஊழலோ ஊழல், கள்ளச்சாராயத்திலிருந்து நல்லச்சாராயம் வரைக்கும் ஆறா ஓடுது. போதைப் பொருள் புழக்கமானது எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ மொத்தத்தில் பாஜக ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடிச்சா அந்த மாநிலம் சுத்தமாக கெட்டு குட்டுச்சோரா போகுது. அதனால் நாங்கள் எப்போதும் சரி சமூக நீதியை காத்தவங்க, சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவை இங்கே ஆளவே விடமாட்டோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ரெண்டாவது, டெல்லியிலிருந்து ஆள பார்க்கின்றார்கள் என்றால் டெல்லியிலிருந்து என்னைக்கு எந்த மாநிலத்தை ஆண்டிருக்கின்றார்கள்? மகாராஷ்டிரா அப்படி தான் ஆளுகின்றார்களா? இப்போ ஒரிசாவில் ஆட்சி பிடிச்சாங்க, அங்கே ஒரிசாவுடைய பழங்குடியினரை சார்ந்த ஒருத்தருக்கு தான் வந்து இப்போ ஆட்சியை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. எப்பவுமே பாஜக பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாநிலத்தில் ஆட்சி பிடிக்கிறாங்களோ அந்தந்த மாநிலத்தை சார்ந்தவங்க தான் ஆட்சி ஆளணும், அதான் விதி. பாஜக வந்த பிறகு ஊழல் இருக்காது, அடித்தடி இருக்காது, கட்ட பஞ்சாயத்து இருக்காது, லஞ்ச லாவண்யங்கள் இருக்காது. இருக்காதுன்னு இல்லை, எல்லாமே குறைவாக இருக்கும். அதனால தான் திமுகவால் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஊழல் பண்ணிடுவாங்க, சுரண்டி தின்றுவாங்க அப்படின்னு சொல்ல முடியல. என்ன சொல்கிறாங்க? நிதி கொடுக்கல அப்படிம்பாங்க. வழக்கமான குற்றச்சாட்டு இது. ரெண்டாவது, பேரிடர் காலத்தில் பேரிடர் நிவாரண நிதியை தரல, நம்ம வில்சன் கூட சொல்கிறார். இந்த மாதிரி குற்றச்சாட்டுக்கள் ஆண்டாண்டு காலமாக இருப்பது தான். திமுகவுக்கு உறுதுணையாக இருப்பது மீடியா. அந்த மீடியா வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க.
பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி உடைக்கலாம் என்பதற்காக யார் யாரையோ கூட்டின்னு வந்து என்னென்னவோ பேச வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அடகு வச்சுட்டாரு அப்படின்லாம் உளர்றாங்க. ஆனால் எல்லாருடைய மைண்ட் செட்டிலும் அதிமுக பாஜக ஆட்சியை பிடிச்சி விட்டது அப்படின்ற எண்ணம் தான் இது வரைக்கும் இருக்கிறது. அமித்ஷா அந்த அளவுக்கு தேர்தல் வேலைகளை பார்த்து அவருடைய சக்சஸ் ரேட் என்பது அதிகமாக இருக்குது. எந்த மாநிலத்தை போய் கால் வைக்கிறாரோ அந்த மாநிலம் பாஜகவுடைய ஆளுகைக்கு வந்திருக்கிறது. அந்த பயம் தான் இப்போ திமுக தொத்திக்கிட்டு இருக்குது. அதனால தான் மொழியே தெரியாதவர்கள் ஆளை பார்க்கின்றார்கள் என்று அலப்பறை பண்ணுறாங்க. இந்த விஷயங்கள் இப்போ தான் எடப்பாடி பழனிசாமிக்கே தெரிஞ்சிருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் அமித்ஷா கூட்டணி அமைக்கின்ற போது விரக்தியில் தான் இருந்தார். இன்னைக்கு ஊடகம் முழுவதுமே வந்து அதிமுக பாஜக கூட்டணி எப்படியாவது பிரிச்சிடலாமா, திமுகவும் திமுக கூட்டணியும் அதிமுக பாஜக கூட்டணியை பிரிச்சிடலாமா அவதூறு பரப்புகின்றார்கள். இதை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டார். இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியில் இணக்கம் இல்லாமல் இருந்தால் வேலைக்காகாது. வெறுமனே எக்ஸ் பக்கத்தில் இருந்துக்கிட்டு நம்ம கருத்தை போடக்கூடாது, களத்துக்கு போனோம் என்று தெரிஞ்சவர் தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி. ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து ஏழு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போறார். பதினான்கு நாட்கள் சுற்றுப்பயணம். குறிப்பாக கோலாகல சீனிவாசை பொறுத்த வரைக்கும் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருந்தார். அந்த கருத்து கணிப்பில் டெல்டா மாவட்டங்கள் அதிமுக டஃப்பாக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அந்த மாவட்டத்தை இப்போ எடப்பாடி பழனிசாமி குறி வைக்கின்றார். கோவையில் தொடங்குறவர் திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் இப்படி ஏழு மாவட்டங்களை முப்பத்தி நாலு தொகுதியை குறி வைத்திருக்கின்றார். இந்த சுற்றுப்பயணம் என்கின்ற பொழுது அதிமுக பாஜக தொண்டர் இடத்துல ஒரு இணக்கம் ஏற்படும். இன்னைக்கு சுணக்கம் தான் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போனார்னா கண்டிப்பாக அந்த அதிமுக பாஜக தொண்டர் இடத்துல இருக்கக்கூடிய மனக்கசப்பு எல்லாம் தீர்ந்து போய் வேகம் எடுக்கும். இந்த மாதிரி வேகம் எடுத்தா மீண்டும் திமுகவில் இருக்கக்கூடியவங்க ஆட்சியை தானா கொடுத்துட்டு போயிடுவாங்க பொழுது. இன்னும் சுற்றுப்பயணமே போல அமித்ஷா வந்து பிரச்சாரமே பண்ணல, மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக எந்த ஒரு கருத்தையும் வைக்கல. அதற்குள்ளாக அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியாள போது கூட்டணி ஆட்சியா என்பதை எடப்பாடி பழனிசாமி விளக்க வேண்டும் என்று சொல்லிட்டு கதர்கின்றார்கள் என்றால், இன்னும் பிரச்சாரத்தை முன்னெடுத்தால் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போனார்னா திமுகவுடைய நிலைமை என்னவாகும்? அதனால அதிமுக ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து வேகம் எடுக்க போது சுற்றுப்பயணம் போறாரு. அதிமுக பாஜக தொண்டர்களுக்கு உத்வேகமாக இருக்கும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டார், இந்த கூட்டணி விட்டு வெளியே போனாலும் நிச்சயமா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பில்லை. ஏன்னா அதிமுக தனித்து நின்று பாஜக தனித்து நின்றால் திமுக எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் எந்த கூட்டணியில் இணைவது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அப்படியே இணைஞ்சாலும் வெற்றி பெறுவார்களா அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதற்கிடையில விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சொல்றாரு. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு வருவார் என்பதற்கான உத்தரவாதம் சுத்தமாக கிடையாது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம களத்துக்கு போகணும், திமுக தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும், அதிமுக மற்றும் பாஜக தொண்டர்கள் எப்படி இணக்கமாக வேலை பார்க்கணும் அப்படி எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஏழுலேருந்து ஏழு மாவட்டங்களில் தொண்டர்களை சந்தித்து அறிவுறுத்த போறாரு. ஏற்கனவே மாவட்ட செயலர் கூட்டமானது ரெண்டு நாள் நடந்தது. அந்த ரெண்டு நாள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரை விமர்சிக்க கூடாது எந்த காரணத்தை கொண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒன்று தவெக தலைவர் விஜய். இரண்டாவது பாஜக, யார் என்ன சொன்னாலும் கருத்து தெரிவிக்க கூடாது என்று சொல்லியிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி பாஜக அதிமுக கூட்டணியினுடைய பலத்தை அற்புதமா இப்பதான் தெரிஞ்சுட்டு இருக்காரு. அதனால நம்ம சொங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது, சோம்பேறியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு வெடித்து கிளம்பி வேகம் எடுக்க வைத்திருக்கின்றார். அதிமுகவும் தன்னையும் வேகப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதிமுக வேகம் எடுப்பது அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்படுவதை உறுதிப்படுத்துகிறது. இரண்டாவது திமுக பீதியை கிளப்புகிறது. பெதற்றல் அதிகமாகி போச்சு, எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தமிழகத்தை ஆளப்போகின்ற கூட்டணி திமுகவே சொல்லிடுச்சு அதிமுக பாஜக கூட்டணி தான் என்று சொல்லிட்டு. உங்களுக்கு என்ன சந்தேகம்? சரி நண்பர்களே, இன்னும் போக போக எப்படிலாம் திமுக பேச போகுது, ஊடகத்தின் ஒத்துழைப்பினால இந்த கூட்டணி உடைக்க போறாங்களா ஒன்றா வச்சிருக்க போறாங்களா பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.